வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இந்த அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள்ல நான் அவரை வாழ்த்துறதை விட உங்க எல்லாரையும் நான் பாராட்டுறேன். ஏன்னா நான் வர வழியெல்லாம் பாக்குறேன், அம்பேத்கருடைய புகைப்படத்தை வச்சுட்டு அதுக்கு ஒரு மாலை போட்டு இந்த மாதிரி ஒரு சிறு சிறு கூட்டம் அங்கங்க நின்று அவருக்கு மாலை மரியாதை பண்றதுலதான் நான் நினைக்கிறேன் இந்தியாவுடைய உயிர் மூச்சு இன்னமும் இயங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் உங்களை மாதிரியான இன்னும் அவரை நினைவில் வச்சுக்கிட்டு அவரை பாராட்டிட்டு இருக்க உங்களுக்கு தான் என்னுடைய முதல் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவர் மத்திய பிரதேசத்துல பிறந்ததா சொல்லுவாங்க. எல்லாருமே உடலோட மத்திய பிரதேசத்துல தான் பிறப்பாங்க. ஆனா அவர் இதயத்தோட மத்திய பிரதேசத்துல பிறந்திருக்காரு. அதனாலதான் அந்த ஈரத்தோட இந்த சமுதாயத்துல இந்த ஏற்றத்தாழ்வுகளே இல்லாத அளவுக்கு ஒரு சமுதாயத்தை உண்டாக்குறதுக்காக அவர் ஒரு வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருக்காரு. இந்த நன்னாள்ல அவருடைய புகழ் பாடுறதுக்கு நம்ம தொடர்ந்து அவர் விட்டுட்டு போன பணியை நம்ம தொடர்ந்து செய்யறதுக்கு போராடுவோம். நன்றி, வணக்கம்.